அனைவருக்கும் வணக்கம். தவறை ஏற்றுக்கொள்வது நேருவின் செயல்.
நேரு நேருவோட தந்தை.
நேருவின் அம்மா. நேரு நேருவின் நண்பர்கள்.
இந்த இரண்டு பேனாக்களும் இங்க இருக்கட்டும், நாளைக்கு நான் ஆபீஸுக்கு எடுத்துட்டு போகணும். ஏன் இரண்டு பேனா வச்சுக்கோங்க, நம்ம ஒண்ணு எடுத்துக்கோ.
ஏய், ரொம்ப அழகா இருக்குடா. என்ன கலர்ரா?
ஏ அழகா இருக்கு.
நான் எழுதி பார்த்து தரேன்.
நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்டா.
ஆ சரிடா.
என்ன அங்க ரெண்டு பேனா இருந்தது, ஒரு பேனா தான் இருக்கு, இன்னொரு பேனா எங்க? வாங்க வாமா. சொல்லுங்க. ரெண்டு பென் வச்சிருந்தேன், ஒரு பென் தான் இருக்கு, இன்னொரு பென் பாத்தியா?
தெரியவில்லை ஐயா.
நே-
என்ன
நாங்க ரெண்டு பென் வச்சிருந்தேன், அதை காணோம்.
என்ன கலரு?
Black colour.
அத நான் நேரு கிட்ட பார்த்தேன்.
நேரு, என் பென் எடுத்தியா?
ஆமாப்பா, உங்களுக்கு எதுக்குப்பா ரெண்டு பெண்ணு? நான் ஒண்ணு எடுத்துக்கிட்டேன்பா.
ஏன் என் அனுமதி இல்லாம எடுத்தாய்? இனிமேல் இந்த மாதிரி செய்யக்கூடாது.
அடிடா.
ஏன் சோகமா இருக்கா?
அப்பா திட்டிட்டாரு.
யா
பென்னு எடுத்தேன்.
அவர் கேட்காம எடுத்தது தப்பு தானே?
ஆமா,
போய் அவர்கிட்ட சாரி கேளு.
நான் சாரி கேட்டுட்டேன். அப்பா அனுமதி இல்லாம நான் எடுத்துட்டேன், சாரி.
சரி
இனிமேல் அனுமதி இல்லாம எடுக்க மாட்டேன்.
சரி, போய் விளையாடு, ஓடு.
அனைவருக்கும் நன்றி.